இந்த நாட்களிலே சுவிசேஷ வசனங்கள் மிகவும் மாற்றப்பட்டு திருத்தப்பட்டு ஏமாற்றப்பட்டு வெளிவந்து கொண்டு இருக்கிறபடினாலே திரும்ப சுவிசேஷத்தில் நாம் சபைகளை கட்ட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னது சுவிசேஷத்துக்கு முன்னாடி வந்து எப்பொழுதுமே ஏதாவது ஒரு ஹீலிங், ஏதாவது ஒரு அற்புத அடையாளங்கள் சுகமளிக்கும் நடந்தால் தான் சுவிசேஷம் போகும் அப்படின்றாங்க. சுகமளிக்கும் கூட்டம் நடத்துறதுக்காக பவுலடியாரும் மற்றவர்களும் போகலை. இப்பெல்லாம் சொல்லுவாங்க, நீ விசுவாசித்தால் நடக்கும். இப்போ ஒரு பெரிய ஏதாவது அந்த அதாவது இந்த வேர்ட் ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பே இருக்குது, அதாவது விசுவாச வார்த்தை குரூப். அவங்க என்ன சொல்றாங்க, நீ என்ன கேட்டாலும் ஆண்டவர் கொடுத்துருவாரு. அப்போ ஆண்டவர் எதுக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம சபைகளில் சாட்சி சொல்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோமா அவங்களுக்கு? சுவிசேஷம் எப்படி வெளியிலே சென்று சொல்ல வேண்டும்? சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஆதி அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த பிரசங்கங்களை பார்ப்பதற்கு முன்பதாக அவர்கள் உபதேசித்த உபதேசங்களையும் அவர்கள் சொன்ன சுவிசேஷங்களையும் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி அவர்கள் சுவிசேஷத்திலே ஆழமாக சபைகளை கட்டினார்கள், ஊன்ற கட்டினார்கள் என்று சொல்லி விளக்கமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இது முக்கியமாக அந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளிலிருந்து அவர்கள் பேசக்கூடிய சுவிசேஷ வசனங்களை எடுத்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் இந்த நாட்களிலே சுவிசேஷ வசனங்கள் மிகவும் மாற்றப்பட்டு திருத்தப்பட்டு ஏமாற்றப்பட்டு வெளிவந்து கொண்டு இருக்கிறபடினாலே திரும்ப சுவிசேஷத்தில் நாம் சபைகளை கட்ட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. We have to go back to our root. திரும்ப நம்ம வந்து ஆணி வேருக்கு போகும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். கடந்த நிகழ்ச்சியிலே நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினான்காவது அதிகாரத்தில் பவுலடியார் லீஸ்திரா என்ற இடத்துல அவர் பேசின சுவிசேஷத்தை நாம் பார்த்தோம். இந்த சுவிசேஷத்தை குறித்து அவர் வாசிக்கும் பொழுது நாம் விளக்கமாக ரெண்டு ப்ரோக்ராமில் நான் அதிகமாக பார்த்துருக்குறோம். இதை உங்களுக்கு என்ன தெரியுது? இது அதாவது இது எதற்காக இந்த பகுதிகளை மிகவும் தெளிவாக லூக்கா எழுதி வைத்திருக்கிறார்? இதன் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொண்டு வருகிறோம்? என்ன கற்றுக்கொண்டு வருகிறோம்? என்ன பரிசுத்த ஆவியானவர் நமக்கு விளக்கி காட்டி கொண்டு இருக்கிறார்? எந்த இடத்துல நம்ம தவறி இருக்கிறோம்? எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்? எந்த இடத்துல இன்னும் நம்ம அதிகமாக செய்திருக்கலாம்? இப்படியெல்லாம் நாம் சுவிசேஷம் சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கோம். இதுல ஒரு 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 பிரச்சனை நான் கொண்டு வரேன். என்ன கொண்டு வந்தேன்னா, கடந்த நிகழ்ச்சியில கடைசியாக கொண்டு வந்தேன். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னது சுவிசேஷத்துக்கு முன்னாடி வந்து எப்பொழுதுமே ஏதாவது ஒரு ஹீலிங், ஏதாவது ஒரு அற்புத அடையாளங்கள் சுகமளிக்கும் நடந்தால் தான் சுவிசேஷம் போகும் அப்படின்றாங்க. பவுலடியார் இப்படி எல்லா இடத்துலையும் அற்புதங்கள் செய்துட்டு தான் சுவிசேஷம் சொன்னாரா? ஏன்னா இந்த லிஸ்திராவில் ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அந்த லிஸ்திராவில் நடந்த அற்புதம் என்ன? பதினான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
சப்பானியா
சப்பானியாய் இருந்த, பிறவியிலே சப்பானியாய் இருந்த ஒரு மனுஷன்.
சப்பானியா
இதே மாதிரி நம்ம வந்து மூணாவது அதிகாரத்திலே நாம் பார்த்தோம், பவுல் பேதுருவானவர் செய்கிறார்.
பேதுரு.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சுகமளிக்கக்கூடிய அந்த ஊழியங்கள் இல்லாமல் சுவிசேஷ ஊழியங்கள் இல்லை அப்படின்றாங்க. இதை நம்ம பார்க்கும் பொழுது என்ன தெரியுது? சுகமளிக்கக்கூடிய காரியங்கள்லாம் கொண்டு வர்றாங்க, ஆனால் சுவிசேஷத்தை விட்டுட்டாங்களா இதில்? ஏன்னா இப்போ வந்து சுவிசேஷ கூட்டங்கள் கிடையாது, சுகமளிக்கும் கூட்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறது, அல்லது தீர்க்க தரிசன கூட்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறது, அல்லது ஆசீர்வாத கூட்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. என்ன இந்த பகுதியிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு விளக்கி கொண்டு இருக்கிறார்? என்ன பாரத்தை லூக்காவுக்கு தந்து இதெல்லாம் இதெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்? சொல்லுங்க, என்ன இந்த பகுதியிலிருந்து நம்ம படித்து கொண்டிருக்கிறோம்?
சுவிசேஷம் தான் முக்கியம்.
சுவிசேஷம்தான் முக்கியம்.
அதாவது சுகம் அளிப்பதெல்லாமே அதன் மூலம் சுவிசேஷம் எப்படியாவது அறிவிக்கப்படணும். சுவிசேஷம் இல்லாம சுகமா சுகமளிக்கிற வரம் மட்டும் இருந்தா போதாது.
சுகமளிப்பதன் மூலமாக சுக சுகமளிக்கிறது இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, எல்லா இடங்களும் இருக்குது. அப்படியா? இல்லையா? யாராவது இல்லை?
சுவிசேஷ
இயேசு கிறிஸ்து வந்து ஐயாயிரம் பேருக்கு சோறு கொடுக்குறாரு.
ஆ ம் பத்து பத்து பேர் தொடர்ந்து செய்யலை,
ஆனால் அடுத்த நாள் வந்தவொடனே அதை செய்யலையே, தொடர்ந்து செய்யலையே. ஏன்னா எது முக்கியமோ அதை தான் அவர் வந்து அங்கே முக்கியப்படுத்துறார்.
ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே போகிறார். சொல்லுங்க.
சுவிசேஷத்தை ஹீலிங் பேக் பண்ணுதே தவிர ஹீலிங் வந்து அது ப்ரையாரிட்டியே கிடையாது.
ஆ ஓ, எது முக்கியமானது? அல்லது சுவிசேஷத்தை தான் எல்லாமே பேக் பண்ணணும், அல்லது சுகமளிக்கிறது சுவிசேஷம் பேக் பண்ணணும்.
ஆமா ஆமா, சுவிசேஷம் பேக் பண்ண
ஓகே, இந்த பக்கம் திருப்பி போடக்கூடாது மாட்டை.
அதாவது மாடு முன்னால வண்டி பின்னால இருக்கணும்.
இல்லை இல்லை தலையை விட்டுட்டு தும்ப பிடிக்கிறாங்க.
ஓகே, ஆ சொல்லுங்க.
இல்லை, காய் வாங்க போகிறோம், ஆனால் கருவேப்பிலை கண்டிப்பாக கிடைக்க கொடுத்துட்றாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி ஆண்டு தேடும்போது சுகமளிப்பு தானாக வந்துடும்.
ஓ, கருவேப்பிலைன்றீங்க இதெல்லாம்.
ஆமாம், அப்படி
ஓகே, சில பேர் எடுத்து வெளியில போட்டுறாங்க, ஆனால் கருவேப்பிலை கருவேப்பிலையும் நல்லது தான். ஓகே, சரி, வேற
நல்லதுதான்.
தலையை விட்டுட்டு தும்ப பிடிச்சிட்டு இருக்காங்க.
என்னங்க?
தலையை விட்டுட்டு வாலை பிடிச்சிட்டு இருக்காங்க.
தலையை விட்டுட்டு கொம்பை விட்டுட்டு தும்பு பிடிக்கிறாங்கன்னு சொல்ற மாதிரி. ஓகே, அதான் இந்த பகுதியில் என்னன்னா, அவர் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டு இருந்தார். அப்ப வந்து ஒண்ணு நடக்குது. சுகமளிக்கும் கூட்டம் நடத்துறதுக்காக பவுலடியாரும் மற்றவர்களும் போகலை. எல்லா பிரயாணங்களும் அவங்க போகலை. அப்படியா? ஆமாவா? இல்லையா? நான் சொல்றதுனால ஆமான்றீங்களா?
நூறு
இல்லைண்ணா
இல்லை, அவர்
அவர்
பர்சன்ட்.
நான் ஆமான்னு.
சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்காக தான் போறார்.
பேசிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் நடக்குது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அந்த அப்போஸ்தலர்லயே பவுல் பேசுகிறது கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதுதான் அது நடக்குது.
ஆமா, அங்க வந்து ஒருத்தன் தாயின் வயிற்றுல இருந்து அவன் உட்கார்ந்தான்.
அந்த ஒன்பதாம் வசனத்துல
அவன் ஆ பவுல் பேசுகிறதை அவன்
விசுவாசத்தை
கேட்டுக்கொண்டிருந்தான்.
கேட்டுக்கொண்டிருந்தான்.
அவனை பவுல் உற்று பார்த்து
ஆமா, அதை சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது ஒருத்தனுடைய இருதயத்தை ஆண்டவர் திறக்கிறாரு.
அறிவிக்கும் பொழுதுதான்
உடனே இந்த போய் வந்து சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு விசுவாசம் வருது.
விசுவாசம் உண்டுன்னு கண்டு உடனே எழுந்து நின்னுங்கிறான்.
ம், அவனுக்கு விசுவாசம் உண்டுன்னு கண்டு, ரொம்ப அதாவது ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம், சும்மா இல்லை, ஹீலிங்க்கு விசுவாசம் கிடையாது.
விசுவாசம்
இப்பெல்லாம் சொல்லுவாங்க நீ விசுவாசித்தால் நடக்கும். இப்போ ஒரு பெரிய ஏதாவது அந்த அதாவது இந்த வேர்ட் ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பே இருக்குது, அதாவது விசுவாச வார்த்தை குரூப். அவங்க என்ன சொல்றாங்க, நீ என்ன கேட்டாலும் ஆண்டவர் கொடுத்துருவாரு. அப்போ ஆண்டவர் எதுக்குன்னு நினைக்கிறேங்க. ஓகே, அவனுக்கு ஏன்னா ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம் இருக்குது. ஓகே, அதனால அந்த இடத்துல நடக்கு. வேற என்ன நம்ம பார்க்கிறோம்? வேற என்ன இந்த பகுதியில் விசேஷமாக லூக்கா அவனுடைய இருதயத்தில் பரிசுத்த ஆவியான ஒரு பாரம் கொடுத்து இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். என்ன எழுதி வச்சிருக்காரு? என்ன பார்க்கிறோம் அந்த பகுதியில்?
இதுல யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் ஆண்டவர் வந்து ஒருவர் தான், வித்தியாசம் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்.
ஆம், ஆமாம், முன்னாடி பகுதியில் இருக்கு. ஆனால் இந்த பகுதியில் வந்து அதிகமாக எல்லாருமே புறஜாதியாராக இருக்கிறாங்க.
பகுதியில்
இந்த இருக்கு, அவங்களுக்கும் சுவிசேஷம் வேணும், இவங்களுக்கும் சுவிசேஷம் வேணும். வேற என்ன நம்ம பார்க்கிறோம்?
சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது தான் ஃபுல் மோட்டிவாவே. இவங்க எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு ஆண்டவரை குறித்து சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஸோ இதுக்கு எல்லாமே பேக் ஆகுறது தான் இந்த ஹீலிங் மற்ற காரியங்கள் எல்லாமே.
ஆமாம், அதாவது சுவிசேஷ வசனத்தை இந்த இந்த இதெல்லாம் என்ன செய்து உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. எல்லாமே உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கிறது.
பாடுகள், போராட்டங்கள் இவைகள் மத்தியில் தான் சுவிசேஷம் நடக்கும் என்பதுக்கு இந்த அதிகாரத்தில் வருது.
ம், ஆமாம் ஆமாம், நம்ம அதை பேசாமலே விட்டுட்டோம். ஏன் அதை சொல்றீங்க அப்படி? நம்ம அதை பற்றி பேசவே இல்லை. பாடுகள்லாம் இப்போ பேசக்கூடாதுங்க.
அந்த பகுதியில் அந்த மிராக்களை பிரதானமாக பார்க்குறோம். ஆனால் அந்த மிராக்களுக்கு அப்புறம் ஒரு பாடுகள், போராட்டங்கள், ஜனங்கள் சூழ்ந்து.
ஆமாம் ஆமாம், முதல்ல வந்து மலர் மாலைகள் கொஞ்சவங்க திரும்ப மலர் வளையம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? முதல்ல பூக்களை சொரிந்தவர்கள் அந்த கற்களை சொரிய ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி பாருங்களேன் அவங்க இது.
அவனை கல்லறிந்து, பவுலை கல்லறிஞ்சு,
ம்,
மண்ணு
அதே மாதிரி அவனை மரித்து போனான் என்று எண்ணி இழுத்துட்டுலாம் வராங்க.
நாயை இழுத்துட்டு போகிற மாதிரி வெளியில் கொண்டு போடுறாங்க.
ஒரு மாதிரி போகிறார்.
அதான் நம்ம சில நேரங்களில் பார்த்தா என்ன சொல்லிடுவாங்க சில நேரம், இப்போ இப் ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணியிருக்கலாமே அவர், அங்கே ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கலாம், அவர் நல்லவராக இருந்திருந்தால் நிச்சயமாக கல்லால் அடிஞ்சிருக்க மாட்டாங்கல்ல. சுவிசேஷத்தை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு பின்னாடி சாட்சியோடு. இப்படி அவர் சொல்லியும் தங்களுக்கு பலியிட முடியாமல் இருந்தது. பின்பு அந்தியோகியிலிருந்து வந்தவர்கள் எல்லாரும் போதனை செய்து பவுலை கல்லறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போனார்கள். வெளியில் கொண்டு போட்டாங்க. தீமோத்தேயுக்கு எழுதின ரெண்டாவது நிருபத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் என்ன சொல்கிறாரு, லிஸ்திரா இக்கோனியம் பட்டணத்தில் எனக்கு அடி விழுந்ததெல்லாம் நீ பார்த்துருக்க அப்படின்றார். கிட்டத்தட்ட ஒரு எத்தனை இது எழுதுனது, இது நடந்தது வந்து நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தொன்பதாவது வருஷம் நடந்துச்சு. அவர் தன்னுடைய ரெண்டாவது நிருபத்தை வந்து அறுபத்தி எட்டில் எழுதுறாரு. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு பிறகு, பதினெட்டு இருபது வருஷத்துக்கு பிறகு சொல்கிறாரு, நீ பார்த்துருக்க எல்லாத்தையும் அடி வாங்கினதெல்லாம் பார்த்துருக்க அப்படிங்கிறாரு. சுவிசேஷத்தில் எங்கெல்லாம் போகிறோமோ உண்மையாக நம்ம வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிக்கும் போது சும்மா எங்கேயாவது போய் வம்புக்கு போய் அடி வாங்குறது வேற. ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது எப்படியெல்லாம் அறிவிக்க வேண்டும்? சுவிசேஷத்தை சொல்லுங்க. சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது
பாராட்டம் வந்தபோது பறந்து ஓடுறாங்க.
இருங்க.
பாராட்டம் வரும்போது அந்த இடத்துல இல்லை, அவங்க தலை தெறிக்க ஓடுறாங்க.
ஆ ஆ பாரா பாராட்டு வாங்கி
ஆனால் அடி வாங்கும்போது கல் மாதிரி நின்று அடிச்சுட்டு போவாங்க.
நம்ம அப்படியே உல்டா இல்ல, பாராட்டும் போது கல்லு மாதிரி நிக்கிறோம், அடி வாங்குறதுக்கு முன்னாடி வேற சட்டையை போட்டுக்கிட்டாவது ஓடிடுறோம் இல்ல?
தெரியாமல் ஓடிடும், அந்த இடத்த விட்டே ஓடிடும்.
என்னது ஆளே தெரியாது, நான் எனக்கு தெரியாதுங்க இவர் தாங்க கூட்டம் வந்தான்னு அடுத்த ஆளை காட்டிட்டு போயிடுவோம். ஆமா, அவங்களுடைய மனப்பாங்க வித்தியாசமா இருக்குது, மனப்பாங்க வித்தியாசமா இருக்குது.
ம்
பாராட்ட வரும் பொழுது அவர்கள் பாய்ந்து ஓடுகிறார்கள், அடிக்க வரும் பொழுது அடி வாங்கி கொண்டு நிற்கிறார்கள். ஆமா,
இல்லை, அற்புதம் மாத்திரம் நடக்கும்போது மக்கள் நல்லா பாராட்டுவாங்க. உண்மையான சுவிசேஷத்தை ஆணித்தரமா சொல்லும்போது கட்டாய உபத்திரவம் வரும்.
அற்புதங்கள் நடக்கும்போது ஏதாவது வாங்குற, அதாவது கிடைக்கிற வரைக்கும் லாபம், கிடைக்கிற வரைக்கும் லாபம். அதாவது சுவிசேஷம் என்பது நிச்சயமாக வரையறுக்கிறதா இருக்குது. சரி, இது வரைக்கும் நீ இப்படி தான் இருந்த, இனிமேல் நீ இப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுது. இது வரைக்கும் நீ வந்து பாவத்தில் இருந்த, இனிமேல் நீ பாவம் செய்யக்கூடாது அப்படிங்கும்போது நிறைய இடங்கள்லாம் பிரிக்கப்படுகிறது. அதாவது இது வரைக்கும் உட்காந்தா உட்காந்து நம்ம தண்ணி அடித்தோம், இனிமேல் நான் அடிக்க மாட்டேன்னு சொல்லும்போது அவன் அடிக்கிறான் நம்மளை. தண்ணி அடிக்கும் போது நம்மளை அடிக்கல, அவன் தண்ணி அடிக்கலைன்னா தான் அடிக்கிறான். கம்ப்ளீட்டாக பிரிக்குது. வேற என்ன நம்ம பார்க்கிறோம் இந்த பகுதியில் விசேஷமாக? அவர் எப்போ என்ன எப்படி எடுக்கிறார், எப்படி சுவிசேஷத்தை சொல்றாரு சொல்லுங்க.
உண்மையான சந்தோஷம் இந்த சுவிசேஷம் கேட்பது மூலமாக கிடைக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி, அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்த சந்தோஷம் வந்து அந்த பூஜை பண்ணுறது, செலிப்ரேஷன் பண்ணுறது, விக்கிரகங்களுக்கு பாராட்டுறது, இதெல்லாமே பொய்யான சந்தோஷம்.
ம் அது சந்தோஷத்தில் செஞ்சாங்களா பயத்தில் செஞ்சாங்களா?
பயத்துல.
ஏன்னா இவங்க நம்ம அந்த போன நிகழ்ச்சியிலேயே பார்த்தோம், இதெல்லாம் அந்த பயத்தில் செஞ்சுட்டு சரி சந்தோஷமாக காணப்படுகிறாங்க. ஏன்னா போன தடவை நம்ம பார்த்தோம், இவங்க ரெண்டு பேரையும் இவன் மெர்க்குரி என்றும் ஜூபிட்டர் என்றும் அவங்க சொல்லி இப்போ மலர் மாலை வைக்கிறதுக்கு காரணமே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அடி வாங்கியிருக்காங்க அவங்க.
பயம்.
ஐம்பது வருஷம் என்னது ஆமாம், இப்போ இது வந்து அழிஞ்சு போயிருக்குது, ஆனால் இன்னொன்று வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து செய்கிறாங்க.
சுனாமி வந்து அழிஞ்சிருக்காங்க. சுனாமி வந்து அழிஞ்சிட்டாங்க.
ஆமாம், ஆனால் நம்முடைய அதாவது சுவிசேஷத்தில் அப்படி கிடையாது. சுவிசேஷம் கம்ப்ளீட்டாக அதாவது வெளிப்படையான காரியங்களை குறித்து உள்ள சூழ்நிலைகளை குறித்து நம்முடைய இருதயத்தினுடைய பங்கு அமைவதில்லை. உள்ளாக வரக்கூடிய கிருபை தான். ஆண்டவர் சொல்றார்ல, அதாவது இந்த அப்பத்தை புசிக்கிறவன் அவனுக்கு, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு தாகம் உண்டாது, அவனுடைய அவனுடைய இருதயத்திலிருந்து ஜீவ நதிகள் ஓடும் அப்படின்னு சொல்றாரு. வேற என்ன பார்க்குறீங்க? வேற என்ன இதில் எழுதப்பட்டிருக்கு விசேஷமாக? நம்ம ம் ம்
அநேகரை சீசராக்கி அந்த மக்களை வந்து எப்படி நடத்தணும்னு சொல்லி மூப்பரெல்லாம் ஏற்படுத்தி உபவாசம் பண்ணணும், இப்படிலாம் சபையை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அதில் வசனமே சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ஓ, அந்த பின்னாடி உள்ள பகுதியிலெல்லாம் இருக்குது.
ஆமாம், இருபத்தி மூணாவது வசனத்தில்
ஆமாம், எல்லா இடங்களும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்.
மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசத்தில் பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்து.
ஆ ஆ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது சுவிசேஷத்தை சொல்லியோ சொல்லி மட்டும் அல்லது வந்து ரைட், வெரி குட்.
விட்டுட்டு போகாமல் அப்படியே முழுவதுமாக.
ரொம்ப அது முழுவதுமாக நம்ம இன்னொரு முன்னாடி ஒரு தடவை பார்த்துருக்கோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஆனால் திரும்ப அதை படிக்க போகிறோம். அதாவது இதை வந்து Pauline cycle of church planting அப்படின்பாங்க. அதாவது பவுலடியார் திருச்சபையை ஆரம்பிப்பதற்கு நிறுவுவதற்கு என்ன முறைமையை கர்த்தர் கொடுத்திருந்தான்னு சொல்லி அவர் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் சொல்ல வர ஒரு இதை எடுத்துக்கிறேன். என்ன எடுத்துக்கிறேன்னா, சுவிசேஷ கூட்டங்கள்லாம் நடத்துகிறாங்க. நடத்தின பிறகு பின்பதாக அங்கே சபையை கட்டக்கூடியவர்கள் கிடையாது. சபை அளவுக்கு கொண்டு வர்றது கிடையாது. ஒரு மூணு நாள் ஒரு கன்வென்ஷன் வச்சு நாலு நாள் கன்வென்ஷன் வைக்கிறாங்க, அதோட போயிடுது. ஆனால் பவுலடியாரும் மற்றவர்களும் எவ்வளோதான் அந்த லிஸ்திராவில் எவ்வளோதான் பிரச்சனை இருந்துச்சு, அடித்து கொண்டு போனார்கள். ஆனாலும் திரும்ப எழுந்திருந்து சீஷர்கள் சூழ்ந்து நிற்கும் போது திரும்ப அவர் என்ன செய்றார், பட்டணத்துக்குள்ளே போய் எல்லாரையும் பார்த்து சபையை மறுபடியும் கட்டிட்டு, ஏன்னா அந்த எல்லா இடங்களிலும் சபை கட்டப்பட்டது. அவர் போன அந்த நான்கு ஐந்து முக்கியமான பட்டணங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது முதலாவதாக அந்தியோகியா, அடுத்தது இக்கோனியம், அடுத்ததாக லிஸ்திரா, அதுக்கடுத்தாக தெர்பே.
லீஸ்திரா.
இந்த மறுபடியும் இதே பகுதிக்கு திரும்ப வர்றார். லிஸ்திராவில் கல்லெறிஞ்சிட்டாங்கன்னா திரும்ப அதுக்கு வர்றாரு. நீங்கள் பதினாறாவது அதிகாரத்துக்கு போனீங்கன்னா திரும்ப அதே இடத்துக்கு போறாரு. நீங்கள் பார்த்தீங்களா பதினாறாவது அதிகாரத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் முதல் வசனத்தை பாருங்க. அதன் பின்பு அவர் தெர்பேக்கும் லிஸ்திராவுக்கும் போனான். அங்கே இருந்தால் தீமோத்தேயுவை கண்டுபிடிச்சு தீமோத்தேயுவை கொண்டு வர்றார். ஆக ஊழியத்தை சுவிசேஷம் அறிவிப்பது முதலாவதாக, ரெண்டாவதாக அதை தொடர்ந்து சபையை கட்டுவது, மூன்றாவதாக அந்த சபைகளுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து அதை ஒப்பு கொடுப்பது, இதுதான் அவங்களுடைய முறைமையாக இருந்துச்சு. பின்னாடி அவங்கள வந்து பார்க்குறதா இருந்துச்சு. ஆக ஏதோ வந்து கல்லெறிஞ்சிட்டு ஓடி போன கதை கிடையாது. இந்த தேன் கூட்டில் கல்லெறிஞ்சிட்டு ஓடிட்டு திரும்ப வந்து மறுபடியும் தேன் இருக்குதான்னு பார்க்குறாங்க, மறுபடியும் திரும்ப எல்லாம் தேனியெல்லாம் திரும்ப இருக்கும்.
சு சுவிசேஷம் அறிவித்த பிறகு ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ம்
அது வந்து ஒரு சபையை ஊன்ற கட்டுவதற்கு அந்த சுவிசேஷம் ஆணித்தரமாக முதல்ல முதல்ல அஸ்திபாரம் போடப்படுது.
ஆ சுவிசேஷம் இல்லாமல் அஸ்திபாரம் போட முடியாது.
ஆமாம்.
ஆனால் சுவிசேஷத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறதில்ல, அதை தொடர்ந்து சபையை கட்ட வேண்டும்ங்கிறாங்க. Very good. அடுத்ததாக வேற என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இங்கே அவங்க கடவுள் அஹ், வந்து ரொம்ப பெருசாக காட்டியிருக்காங்க. அவங்க ஃபோக்கஸ் மாறவே இல்லை.
ம்
இப்போ நம்ம புறஜாதியார்கிட்ட சொல்லணும்னா கொஞ்சம் பயந்து ஹெசிடேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இவங்க பயப்படாமல் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் தெளிவாக.
சொல்ல வேண்டியது ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம வந்து அனாவசியமாக சில நேரங்களில் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை சொல்கிறோம். ஆனால் அவங்க வந்து கேட்கும் பொழுது சரியான சுவிசேஷத்தை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், நமக்கு இந்த ஞானம் வேணும். சுவிசேஷத்தை சொல்லி கொடுக்கறது இந்த ஞானம் வேணும். நம்ம சபைகளில் சாட்சி சொல்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோமா அவங்களுக்கு? சுவிசேஷம் எப்படி வெளியிலே சென்று சொல்ல வேண்டும், எப்படி முழங்கால் போடணும், எப்படி ஜெபம் பண்ணணும், எப்படி பைபிள் வாசிக்கணும், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய கிருபையை அவங்க கையில் கொடுக்குறோமாங்கிறது பெரியது இருக்கு.
சிறு பிள்ளைகளுக்கே நம்ம கற்றுக் கொடுக்கணும் சுவிசேஷத்தை எப்படி சொல்லணும்.
சிறு சிறு பிள்ளைகளுக்கே சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைங்களே சொல்லுங்க. நிறைய இடங்கள்ல, எத்தனை இடங்கள்ல நம்ம வந்து இந்த மாதிரியான என்னது சோல் வின்னர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நம்ம சபைகளில் ஆரம்பிச்சிருக்கோம். Soul winners training program, discipleship training program.
வெளியில் போவோம் நாங்கள், வெளியில் போவோம், வெளியில் நிறைய ட்ரைனிங் கேம்ப் அதுக்காக போவோம், சோல் வின்னர்ஸ் கேம்ப்.
என்னங்க வெளியில் போகணுன்னா வெளியில் நடத்துகிறாங்க, அவங்க எதுக்கு போகிறாங்க? ஆனால் நான் என்ன நடத்துகிறேன், சபை தானே இது எல்லாமே இருக்குது. நம்ம ஏன் இந்த மாதிரியான எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் சரியான முறைப்படி? ஏன்னா நம்ம சபைகளில் வர்றவங்க நிறைய பேருடைய குடும்பங்களே இன்னும் முழுவதுமாக கர்த்தருக்குள்ளே வராமல் இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய மூக்கை வெட்டாமல் மலரை கொடுத்து மோர்ந்து பார்க்க வைக்கணும். சில நேரத்தில் மூக்கை வெட்டிடுறோம். வெட்டின பிறகு அவங்க வந்து என்னத்தான் நீங்கள் கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒன்றுமே எடுக்க மாட்டேங்குது.